அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று ஐம்பத்தி ஆறின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஜீரோ நான்கு ஜீரோ ஆறு இருபது ஜீரோ இருபத்தி நான்கு செவ்வாய். பிரான்சிஸ் பெர்னார்டுவிடம், இதுதான் கிறிஸ்து நமக்கு தந்த அறிவுரை, செல்லுங்கள், சென்று ஆண்டவர் உமக்கு கட்டளையிட்டவைகளை எல்லாம் முதலில் செய்து முடித்துவிட்டு பின்பு திரும்பி வாரும் என்றார். நமக்கு நற்செய்தி வாழ்வை காட்டிய ஆண்டவர் என்றென்றும் போற்றப் பெறுவாராக. தனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைப்படி பெருஞ்செல்வராயிருந்த பெர்னார்டு மிகவும் மகிழ்ச்சியுற்று சன் தன் சொத்துக்களை எல்லாம் விற்று அவற்றை ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் மடாலயங்களுக்கும் மற்றும் மருத்துவமனைகளுக்கும் தாரை வார்த்தார் மனம் உவப்புடன். இவை அனைத்திலும் பிரான்சிஸ் அவருக்கு உற்ற துணையாக இருந்து நம்பகமாகவும் அக்கறையுடனும் உதவினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. நமது வாழ்வுக்கு பொருளையும் மனிதத்தையும் அருள்வது அவரவர்களின் கவன உணர்வு, விழிப்புணர்வு, உணர்வுடைமையாகும். இத்தகைய அளவுகோல்களை வெளிப்புலன் கண், மெய், வாய், மூக்கு, செவி, உட்புலன் அறிவு, விருப்பம், உள்ளுயர், இறை பிரசன்னம் இவைகளை சீர்தூக்கி சுயமாக குழுவாக நாம் சிந்தித்து பார்த்தால் நவீனத்தின் நரகம் என்பதை யாரும் எளிதில் கண்டுபிடிக்க இயலும். சிதைந்த மனிதம் மேன்மேலும் சிதைவை நோக்கித்தான் பயணிக்கிறது. நம்மை நாம் அளவுக்கு அதிகமாக பரபரப்பினால் தற்கொலை செய்து கொண்டு வருகிறோம். அவசரப்படுவோருக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள்.
வாழ்வை அளந்து பாருங்கள். எவ்வளவோ அருள் வாய்ப்புகளை இழந்து இருள் நிறைந்த வாழ்வில் வேதனைப்படுகிறோம். உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு வலிமையோடும் உன் முழு அருள் வாழ்வோடும் இறைவனையும் அயலானையும் தன்னையும் அன்பு செய் என்பது அருள்வாக்கு. எதிலும் யாரிலும் இத்தகைய முழுமையை இருப்பினும் இயக்கத்திலும் காண முடியவில்லையே. ஆனால் பெர்னாடுவின் பின்பற்றுனர் இயேசுவை முழுமையாக பின்பற்றி அவரிடமிருந்த அனைத்து சொத்துகளையும் விற்று ஏழைகளையும் கொடுத்து ஏழை இயேசுவை பின் சென்றார். நாளை சந்திப்போம்.